இந்த 10 வருஷத்துல ஆண்டவர் என் பிள்ளைங்க வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகள் செஞ்சிருக்காங்க. 2 பிள்ளைங்களை பெத்தேன், 2 ஆண் பிள்ளைங்களை பெத்தேன். அவங்க அந்த கோயில் வாசல்ல தான் போட்டு நான் வளர்த்தேன். மூத்தவன் இப்ப பிசினஸ்ல நல்லா முன்னேறி வந்துட்டான். ரெண்டாவது உள்ளவன் இந்த கோயிலே வளர்ந்தனால நான் அந்த கோயில் கொட்டியாராவே இருக்க போறேன்ட்டான். 2 மருமகளும் இருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்காங்க. இப்போ எங்களோட வாழ்க்கை எப்படி மாறி போச்சுன்னு தெரியுமா?
ஸ்ரீ, நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்து தரேன் ஸ்ரீ.
நம்ம வீட்டில் இருக்க கஷ்டத்துக்கு எனக்கு எதுக்குமா இப்போ ட்ரெஸ்ஸு?
ஸ்ரீ, நீ இவ்வளோ நாளும் நம்ம ஊர் ஸ்கூலில் படிச்ச, இப்போ நீ வெளியில் போய் படிக்க போகிற. உனக்கு ஒன்று ரெண்டு நல்ல ட்ரெஸ்ஸாவது இருக்கணும்ல, அதனால நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்து தரேன். சரியா? வா போகலாம். அண்ணே, காலேஜுக்கு போடுற மாதிரி கொஞ்சம் ட்ரெஸ் காட்டுங்களேன். இது எப்படி இருக்கு ஸ்ரீ?
ஆ, ரொம்ப நல்லா இருக்குமா. எப்படி இருக்குமா அந்த ட்ரெஸ்ஸு?
ரொம்ப அழகா இருக்கு ஸ்ரீ. அக்கா வாங்கக்கா. என்ன ரொம்ப நாளா உங்களை கடை பக்கம் ஆளையே காணோம்.
அதுவாம்மா, நம்ம பாப்பா சென்னையில போய் படிக்க போறா. அவளுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாத்தையும் அவங்க அப்பா சென்னையிலேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. சும்மா அந்த பக்கம் ஜூஸ் குடிக்க வந்தோமா, ஏதாவது கலெக்ஷன் புதுசா வந்திருக்கான்னு பார்க்கலாம்னு வந்தோம்.
கலெக்ஷன் நிறைய இருக்குக்கா, வாங்க பாருங்க.
சௌமி, மாடர்ன் ட்ரெஸ்லாம் அந்த பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கு, வாமா போய் பார்க்கலாம்.
அம்மா அங்க பாருங்க, ஸ்ரீ நிக்கிறா. அவ கையில வச்சுக்க ட்ரெஸ்ஸ பாருங்க, அழகா இருக்குது. எனக்கு அந்த ட்ரெஸ் தான் வேணும், அதை எனக்கு வாங்கித்தாங்க.
ஓ அதுவா, இரு அம்மா அவகிட்ட இருந்து உனக்கு வாங்கி தர்றேன்.
ஸ்ரீ, இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு ஸ்ரீ.
ஆமாம்மா, எனக்கும் இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்க, பெரியம்மா வந்திருக்காங்க. எப்படி இருக்கீங்க பெரியம்மா? நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கும் இருக்கும். என்ன ஸ்ரீ, உங்க வீட்டுல சம்பாதிக்கிற காசெல்லாம் இப்படி ட்ரெஸ்லயே எடுத்து எடுத்து கரைச்சிருவீங்க போலயே. இதெல்லாம் என்ன கலர்னு எடுத்து வச்சிருக்கிற? இங்க பாரு, இதெல்லாம் எடுக்காத, இந்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கோ, இதுதான் உனக்கு கரெக்டா இருக்கும். இதை போட்டாதான் நல்லா இருப்ப.
அக்கா அக்கா, இந்த ட்ரெஸ் ஸ்ரீ ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டு எடுத்திருக்காக்கா, அவட்டையே கொடுத்துருங்கக்கா.
நீ சும்மா இரு, உனக்கு என்ன தெரியும்?
அம்மா, பெரியம்மா சொல்றாங்கல்ல, நான் இதுவே எடுத்துக்கிடுதேம்மா.
தம்பி, இந்த ட்ரெஸ்ஸை பில் போட்டு வீட்டுக்கு அனுப்பி விட்டுரு. இது நம்ம பாப்பாவுக்கு தான் சரியா இருக்கும்.
அண்ணே, இந்த ட்ரெஸ் எங்களுக்கு பில் போட கொடுத்து விட்ருங்கண்ணே.
இந்த ட்ரெஸ்ஸை கூட விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ.
இன்னைக்கு நம்ம திருமண்டலம் நம்ம தியானத்துக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. எதுக்கு இந்த வசனத்தை மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு கொடுக்காங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு நம்ம யார்கிட்டையுமே விட்டு கொடுப்பு தன்மை இல்லை.
ஏக்கான இந்த வாரம் சீக்கிரம் வந்துட்டியே போல, உட்காருங்க.
உட்காரத்தான் பாக்கேன். எப்பவும் நான் உட்கார்ந்த இடத்துல வேற யாரும் உட்கார்ந்த மாதிரி இருக்கேன்.
அதுக்கு என்னக்கா, பின்னாடி போய் உட்காருவாங்க.
அது எப்படிமா உட்கார முடியும்? இங்கதான் ஃபேன் காத்து நல்லா வரும்னு நான் எப்பவும் இங்கதான் உட்காருவேன். பின்னாடி எல்லாம் போய் உட்கார முடியாது. நாங்க தான் அந்த கோயிலுக்கு நிறைய காணிக்க கொடுப்போம்.
சாரிக்கா, நீங்களே இந்த இடத்துல உட்காந்துக்கோங்கக்கா.
எடுத்தவர்கள் வாசிகள் ரோமர் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
ஒருவரோடொருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள்.
இவாளா என்ன வசனம் வாசிப்பா?
மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் வாசிக்காங்க, நம்ம விட்டு கொடுத்துருவோம்.
ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருங்கள், மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள்.
இப்ப இந்த வசனத்தை உங்களுக்கு ஈஸியா புரிய வைக்கணும்னா நாம விட்டு கொடுக்கணும். அதுக்கு எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா, இப்ப அக்கா வந்தாங்க, வந்த உடனே உட்கார்றதுக்கு இடம் கேட்டாங்க. ஆனா அவங்க தங்கச்சி உட்கார்ந்தாங்க, உடனே அந்த இடத்த அவங்க கீழே உட்கார்ந்து விட்டு கொடுத்தாங்க. இதான் விட்டு கொடுப்பு தன்மை. இவங்க விட்டு கொடுத்ததுனால நாளைக்கு ஆண்டவர் அவங்கள உயர்த்துவாங்க.
இவர் என்ன இவ்வளவு தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு?
நாம எப்பொழுதுமே விட்டு கொடுக்கிறவர்களாய் காணப்படும்.
நாளைக்கு காணிக்க வேணும், டொனேஷன் வந்து வீட்டு பக்கம் வரட்டும், அன்னைக்கு வச்சுக்கிட்டேன்.
இதைத்தான் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறதா வேதாகமம் கற்றுக் கொடுக்கிறது. அண்ணே, நம்ம எமிலையா ஃபோன் அடிச்சாங்க. வர 16ஆம் தேதி கொயினோனியா நடக்க போகுது. அதுக்கு நம்ம பிள்ளைகள்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆமாய்யா, ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம்யா.
ஐயா
அண்ணே வாங்க, தோத்திரம் உட்காருங்க.
தோத்திரம்லாம் இருக்கட்டும்யா, இது என்னதுயா?
சங்க புக்கு தான்.
அது தெரியுதுயா. இதுல வெறும் 10 ரூபா பேர் கொடுத்தவன் பேரெல்லாம் முன்னாடி போட்டிருக்கிய. நான் சங்கம் 2000 ரூபா கட்டுறேன், என் பேரை பின்னாடி தூக்கி போட்டிருக்கல, என்னையா இது?
கொண்டாங்க பாப்போம்.
பாருங்க, இந்தாங்க.
அண்ணே, இது வேற ஒன்றும் இல்லை, பிரிண்டிங்ல மிஸ்டேக் தான்.
ஐயா, பிரிண்டிங் பிரஸ்காரன்லாம் நம்ம ஆளுதான்யா. புக்கை கிழிச்சு போடுங்கய்யா, அடுத்த புக்கு அடிக்க சொல்லுவோம்.
சரிண்ணே, அதெல்லாம் அடுத்த வருஷம் நீட்டா பாத்துருவோம்ண்ணே. அண்ணே, நம்ம சௌமியா பாப்பாக்கு எதுவும் பிரச்சனைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நான் அதுக்காண்டி ஜோம் நீட்டு தான் பண்ணேன் கண்டிப்பா.
ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, நம்ம பிள்ளை தான் எப்பவும் மொத மார்க் எடுப்பா. இந்த வாத்தியார் பையன் தான் நம்ம பிள்ளைய பின்னாடி தூக்கி போட்டிருக்கான்யா. அதான் படிப்பு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு கூட்டு வந்துட்டேன். நம்ம பிள்ளைக்கு 5 கிலோ தங்கம் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு கார் இருக்கு, பங்களா இருக்கு, எல்லாம் இருக்குயா. ஏதாவது நல்ல மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்கய்யா. ஆனா ஒரு விஷயம்யா, நம்ம பொண்ணு எப்பவும் யாருக்கும் இறங்கி போக மாட்டா.
சரிண்ணே, கண்டிப்பாண்ணே, நான் கண்டிப்பா ஜோம் நீட்டு தான் பண்ணேன்.
பாட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஸ்ரீ, நல்லா இருக்கேன். பாத்தியா சௌமியா, இவளும் இவங்க அம்மா அப்பா விட்டு கொடுக்கறத பார்த்து வளர்ந்து அவளும் விட்டு கொடுத்து வாழ்ந்தனால இன்னைக்கு அவளோட லைஃப்ல அவ எவ்வளவு உயர்த்தப்பட்டிருக்கா பாத்தியா?